எல்லாருக்கும் வணக்கம் ப்ளூ ஸ்டார் பிலிம்ல நானும் ஒரு பார்த்தா இருக்கிறது ஹாப்பி பிகாஸ் நீலம் ப்ரொடக்ஷன்ஸோட மூவின்னா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் ஸோ இந்த ஒரு நல்ல பிலிம்ல என்னையும் ஒரு பார்த்தா டிரெக்டர் ரஞ்சித் சருக்கும் லெமன் மேஸ் கிரியேஷன்ஸ் அவங்களுக்கும் நன்றி இந்த படத்துக்குள்ள நான் வர்றதுக்கு காரணமே டிரெக்டர் ஜெயும் ரைட்டர் அவங்க தான் பேசி பேசி இந்த பொண்ணு அப்ப அது ஒரு சின்ன ரோல் தாமா ஆனா அந்த பொண்ணு அப்படிமா இப்படிமா இதை பண்ணணும் இந்த பண்றதுக்கு நாங்க ஒரு ஸ்பெஷல் பர்சனை தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா சொல்லி ஒரு பெருசா எதோ பேசி பண்ண வச்சுட்டாங்க ஆங்கர் ஆக்சுவலி ஆரம்பிக்கும் போது சொன்னாரு டிரெக்டர் ஜெய் வந்து அவரோட காதலையும் தந்து ரியல் லைஃப்ல நிறைய விஷயங்கள்ல நிறைய காதல்களை வாட்ச் பண்ணியிருக்காரு போல தான் அவ்வளோ டீடைல்ஸ் இருக்குன்றாரு அதெல்லாம் கிடையாதுங்க படத்துல எல்லாமே அவரோட லவ் தான் நானுமே நானுமே அவரோட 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 ஒன் ஒன் ஆஃப் ஆஃப் த காதலியா காதலியா தான் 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 பெர்ஃபார்ம் பெர்ஃபார்ம் பண்ணிருக்கேன் நீங்க படத்துல பாக்குற எல்லா ஆக்சுவலி அதுதான் உண்மை நானும் தி சோ எப்படி இருக்குன்னு அவருக்கு காதலியாங்க இருக்குதான்னு நினைக்கிறேன் என்ன சார் உங்க காதலியை மேட்ச் பண்ணலாம் அப்படின்னு கேட்கணும்னு நான் படம் பார்த்துட்டு கேட்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் இருக்கு இந்த பிலிம்ல இருக்கிறது அண்ட் நீங்க ஊடக நண்பர்கள் உங்களோட ரெவ்யூஸ் வந்து நிறைய விஷயங்களை மாத்தும் நிறைய பேரோட லைஃப்ப சேஞ்ச் பண்ணும் ஸோ நல்ல படம் பிடிக்கும் உங்களுக்கு ஆல்ரெடி சாங்ஸ் எல்லாம் சூப்பர் டூப்பர் ஆயிருக்கு ஸோ நல்ல ரெவ்யூஸ் கொடுங்க அண்ட் அசோக் செல்வன் கீர்த்தி எல்லாம் இந்த ஃபிலிம் ஒரு கரியர்ல ரொம்ப நல்ல படமா இருக்கணும்னு நான் விஷ் பண்றேன் அதே போல எஸ்பெஷலி டிரெக்டர் ஜெய் சாந்த்னு ப்ரிவி அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட் எனக்கு நிறைய பேர் கூட காம்பினேஷன்ஸ் இல்லை அதனால எனக்கு தெரியல மற்றபடி இந்த படத்துல இருக்க எல்லாருக்குமே இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு லைஃப் சேஞ்சிங் மூமெண்டா இருக்கணும்னு நான் விஷ் பண்றேன்